காதலனை விஷம் கொடுத்து கொன்ற இளம் பெண்ணுக்கு தூக்கு தண்டனை விதித்து கேரளா கோர்ட் பரபரப்பு தீர்ப்பளித்துள்ளது. கேரளா மாநிலம் பாறசாலையைச் சேர்ந்தவர் ஜெயராஜ். இவருடைய மனைவி பிரியா. இவர்களுடைய மகன் சோரன்ராஜ் குமரி மாவட்டம் நெய்யூரில் உள்ள ஒரு கல்லூரியில் படித்து வந்தார். அந்த சமயத்தில் அவருக்கும் களியங்காவிளை ராமவர் மண்சிறை பகுதியைச் சேர்ந்த கல்லூரி மாணவி கிரீஸ்மாவுக்கும் இடையே காதல் மலர்ந்தது. அதன் பிறகு அவ்வப்போது காதலனுடன் மோட்டார் சைக்கிளில் திற்பரப்பு, திருவனந்தபுரம் உள்ளிட்ட பல இடங்களுக்கு சென்று காதல் வானில் கிரீஸ்மா சிறகடித்து பறந்தார். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி அன்று சோரன்ராஜுக்கு திடீரென உடல் நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார். அதன் பிறகு உடல்நிலை மோசமானதால் கேரளாவில் உள்ள ஒரு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு உறுப்புகள் செயலிழந்த நிலையில் சோரன்ராஜ் இருபத்தி ஐந்தாம் தேதி சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக இறந்தார். சோரன்ராஜ் இறந்த சம்பவம் அவருடைய குடும்பத்தினரை வெகுவாக பாதித்தது. அதே சமயத்தில் அவருடைய சாவில் சந்தேகம் இருப்பதாகவும் சோரன்ராஜின் காதலி கிரீஷ்மா விஷம் கலந்து கொடுத்திருக்கலாம் எனவும் பெற்றோர் ஜெயராஜ், பிரியா ஆகியோர் பாறசாலை போலீசில் புகார் அளித்தனர். இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தினர். ஆனால் இந்த வழக்கில் முன்னேற்றம் இல்லாததால் திருவனந்தபுரம் குற்றப்பிரிவுக்கு மாற்றப்பட்டது. இதைத் தொடர்ந்து காதலி கிரீஷ்மாவை பிடித்து கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தியதில் காதலன் சோரன்ராஜை வீட்டுக்கு வரவழைத்து கசாயத்தில் விஷம் கலந்து கொடுத்து தீர்த்து கட்டியது அம்பலமானது. விஷம் கொஞ்சம் கொஞ்சமாக சோரன்ராஜின் உடல் நிலையை பாதித்துள்ளது என தெரிய வந்துள்ளது. அதே சமயத்தில் காதலனை கொன்றது ஏன் என்பது தொடர்பாக திடுக்கிடும் தகவல் வெளியாகி வருகின்றன. அதாவது சோரன்ராஜை காதலித்த சமயத்தில் கிரீஸ்மாவின் குடும்பத்தினர் அவருக்கு வேறு இடத்தில் மாப்பிள்ளை பார்த்துள்ளனர். அவர் இராணுவ வீரராக இருந்துள்ளார். அவர் வசதியான குடும்பம். முதலில் அந்த மாப்பிள்ளை மனைமுடிக்க தயங்கிய அவர் ஒரு கட்டத்தில் சம்மதித்தார். ஆனால் சோரன்ராஜ் காதலி கிரீஸ்மாவை உயிருக்கு உயிராக நேசித்துள்ளார். இதனால் காதலனை எப்படியாவது கலற்றிவிட கிரீஷ்மா முடிவெடுத்துள்ளார். ஆனால் சோரன்ராஜ் கொஞ்சமும் மசியவில்லை. அந்த அளவிற்கு காதலி கிரீஷ்மாவை அவர் விரும்பியுள்ளார். இந்நிலையில் காதலனை ஏமாற்றி இராணுவ வீரரை திருமணம் செய்தால் காதலிக்கும் போது சேர்ந்து எடுத்த வீடியோ புகைப்படங்களை சோரன்ராஜ் இராணுவ வீரரிடம் காட்டினால் மண வாழ்க்கை இடையில் பறிபோகும் என்ற எண்ணம் கிரீஷ்மாவிற்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் காதலன் சோரன்ராஜை கொல்ல வேண்டும் என்ற கொடூர புத்தி கிரீஷ்மாவுக்கு உதயமாகி உள்ளது. இதற்காக தடயமின்றி காதலனை கொல்வது எப்படி என கூகுளில் தேடியுள்ளார். அதன்படி சில மாதங்களாக காதலன் சோரன்ராஜிற்கு ஜூஸ் சேலஞ்ச் முறையில் கொல்ல திட்டமிட்ட நிலையில் அது தோல்வியிலேயே முடிந்தது. இறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் பதினான்காம் தேதி வீட்டுக்கு வரவழைத்து கசாயத்தில் விஷம் கலந்து கொடுத்து காதலன் சோரன்ராஜை கிரீஷ்மா கொன்றுள்ளார். உயிருக்கு உயிராக நேசித்த அப்பாவி காதலனை நம்ப வைத்து தீர்த்து கட்டியது அம்பலமானது. இதனைத் தொடர்ந்து போலீசார் கிரீஷ்மாவை அதிரடியாக கைது செய்தனர். மேலும் தடயங்களை அழிக்க உதவிய கிரீஷ்மாவின் தாய் சிந்து, தாய்மாமன் நிர்மல்குமாரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். காதலனை காதலியே தீர்த்து கட்டிய சம்பவம் கேரளா குமரியை உலுக்கியது. மேலும் இது தொடர்பான வழக்கு நெய்யாற்றின்கரை கூடுதல் அமர்வு கோர்ட்டில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக நடத்தப்பட்டு வந்தது. இதற்கிடையே தொண்ணூறு நாட்களுக்குள் குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கின் இறுதிக்கட்ட விசாரணை முடிவடைந்த நிலையில் கடந்த பதினேழாம் தேதி மாணவரை கொன்ற வழக்கில் கிரீஷ்மா மற்றும் தடயங்களை அழிக்க உதவிய தாய்மாமன் நிர்மல்குமாரையும் குற்றவாளி என நீதிபதி எம் எம் பஷீர் அறிவித்தார். குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டதால் கிரீஷ்மாவின் தாய் சிந்து விடுவிக்கப்பட்டார். மறுநாள் மீண்டும் இருதரப்பு வாதம் நடந்தது. தொடர்ந்து தண்டனை விவரம் இருபதாம் தேதி அறிவிக்கப்படும் என நீதிபதி கூறினார். இந்த பரபரப்பான சூழ்நிலையில் நேற்று நெய்யாற்றின்கரை கூடுதல் அமர்வு கோர்ட் கூடியது. அப்போது கோர்ட்டுக்கு குற்றவாளிகள் கிரீஷ்மா, தாய்மாமா நிர்மல்குமார் ஆகியோர் ஆஜர்படுத்தப்பட்டனர். நீதிபதி எம் எம் பஷீர் தண்டனை விவரங்களை வாசித்தார். முக்கிய குற்றவாளியான கிரீஷ்மாவுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் என தீர்ப்பளித்தார். மேலும் விசாரணையை திசை திருப்ப குற்றம் உட்பட இரண்டு பிரிவுகளுக்கு பதினைந்து வருட தண்டனையும் விதிக்கப்பட்டது. இரண்டாவது குற்றவாளியான நிர்மல்குமாருக்கு தடயங்களை அழிக்க முயன்ற குற்றத்திற்காக மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டது. மேலும் இத்தீர்ப்பு குறித்து நீதிபதி பஷீர் கருத்து கூறியிருப்பதாவது: மனப்பூர்வமாக விரும்பிய ஒருவரை நம்ப முடியாத நிலைக்கு இந்த கொலை சம்பவம் கொண்டு சென்றுள்ளது. குற்றவாளியின் உயர்கல்வி, குறைந்த வயது ஆகியவற்றை காரணமாக கூறி தண்டனையை குறைக்க முடியாது. பாதிக்கப்பட்ட இளைஞரின் குடும்பத்திற்கு நியாயம் கிடைக்க வேண்டும். அது குற்றவாளிக்கு வழங்கப்படும் அதிகபட்ச தண்டனையால் மட்டுமே கிடைக்கும். மற்றொரு வரனை திருமணம் செய்து கொள்வதற்காக திட்டமிட்டு இந்த கொலையை குற்றவாளி நடத்தியிருப்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்த கொலை குற்றத்தை மறைக்க மீண்டும் மீண்டும் கிரீஷ்மா குற்றங்களை செய்துள்ளார். இந்த வழக்கில் ஷோரன்ராஜ் கிரீஷ்மாவை அடித்து துன்புறுத்தியதற்கான எந்த ஆதாரங்களும் இல்லை. ஒருவருடைய நட்பை துண்டிக்க அவரை விஷம் கொடுத்து கொலை செய்வது இந்த சமூகத்திற்கு தவறான முன்னுதாரணமாக அமைந்துவிடும். இந்த வழக்கில் விசாரணை அதிகாரிகளின் செயல்பாடு மிக சிறப்பாக இருந்துள்ளது. இவ்வாறு எம் எம் பஷீர் கூறியுள்ளார். இந்த வழக்கில் மேல்முறையீடு செய்ய குற்றவாளிகளுக்கு வாய்ப்பளித்த கோர்ட் விசாரணை தொடர்பான ஆவணங்களை ஐகோர்ட்டிற்கு அனுப்பி வைக்கவும் உத்தரவிட்டது. இந்த தீர்ப்பை தொடர்ந்து கிரீஷ்மா திருவனந்தபுரம் பூஜ்பூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். அவரது தாய்மாமன் நிர்மல்குமாருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. இந்த தீர்ப்பு குமரி கேரளாவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.